ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தம். இப்போ நாம் ரண்யகசிபு பிரகலாதன் பற்றி பார்க்கலாம். செல்வத்தை போகத்துக்கு பயன்படுத்துகிறவன் ரண்யகசிபு, அதனால் அது அசுரத்தனம் அப்படின்னு சொல்கிறோம். செல்வம் வந்து பகவத் சேவைக்கு தான், பகவான் சேவைக்காக லக்ஷ்மி இருக்கிறாங்க. பிரகலாதனும் இந்த வரலாற்றில் நம்ம பிரகலாதனையும் பார்க்கிறோம். அவர் தன்னுடைய சக்தியை காலத்தை வந்து பக்தி பண்ணுறதுல பயன்படுத்துகிறார். பகவான் நமக்கு கொடுத்துருக்கிற பெரிய செல்வம் காலம், அதை வந்து பகவத் சேவையில் அவர் பயன்படுத்துகிறார். நாமங்களை சொல்கிறார். மனுஷங்களுக்கு மூணு வாசனைகள் உண்டு. உண்மையை தழுவி இருக்கிறது, பொய்யை தழுவி இருக்கிறது, உண்மையும் பொய்யும் கலந்து இருக்கிறது. சத், அசத், சதாசத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சொத்துக்களுக்கு அசட் அப்படின்னு பேர். இந்த அசத்துங்கிற வார்த்தை சமஸ்கிருதம். ஒரு காலத்தில் இருக்காது, நிலைக்காது அப்படிங்கிற அர்த்தத்தில். சினிமாவில் சண்டை காட்சியை விளம்பரப்படுத்தும் போது அசத்தல் சண்டை காட்சிகள்னு சொல்லுவாங்க. நல்லா அசத்துறான் அப்படின்னு, பொய்யா இருக்கிறாங்கிறத அப்படி பேசுகிறோம். ஏழாம் ஸ்கந்த தொடக்கத்தில் பரீட்சித் ராஜா கேள்வி கேட்கிறார். பகவான் எங்கும் நிறைந்தவர், சம பாவனையோட இருக்க இருக்கிறவர் அப்படிதான் சொன்னீங்க. அப்படின்னா ஏன் அவர்கிட்ட ஏற்றத்தாழ்வு கெ வருது? எலி இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார், பூனை இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அப்புறம் ஏன் பூனை வந்து எலியை கொன்று சாப்பிடணும்? சமமான பகவான் ஏன் இந்த ஏற்றத்தாழ்வை தோற்றுவிக்கணும்? ஏன் அவர் தேவர்கள் பக்கம் இருந்துட்டு அசுரர்களை ஓய்க்க நினைக்கிறாரு? இந்திரனுக்காக விருத்தாசுரனை ஏன் கொல்லணும்? சரி, அசுரர்கள் தான் பாபி அப்படின்னு ஆச்சு, பகவான் அவங்கள கொல்லட்டும். விருத்தாசுரன் நல்ல பக்தனா தானே தெரியுது, அவனை ஏன் கொன்னார்? இப்படி கேட்குறார். அப்போ சுகதேவர் சொல்றார், ராஜனே, செயல்களில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், ஆனால் பாவனையில் அது இருக்கக்கூடாது. அதுதான் முக்கியம். வீட்டில் அம்மா, மனைவி, மகள் இப்படிலாம் இருக் ஒரு குடும்பத்தில் இருக்கலாம். ஆனால் குடும்பத் தலைவன் அவங்கக்கிட்ட அன்பு காட்டுறதுல சமமாக இருப்பான், ஆனால் நடத்தையில் ஒன்று போல் இருக்க மாட்டான். தாயை வணங்கணும், புதல்வியை வந்து வணங்கக்கூடாது, ஆசீர்வாதம் பண்ணணும். அன்பு அப்படிங்கிறது ஆத்மா சம்பந்தப்பட்டது, சரீரம் சம்பந்த சம்பந்தப்பட்டது கிடையாது. சமதர்ஷி அப்படிங்கிறது பார்வையில தான் சமத்துவம், செயலில் கிடையாது. தேவர்கள் பக்கத்தில் இருந்துக்கிட்டு பகவான் அசுரர்களை அழித்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பார்வையில் படுது. ஆனால் அசுரர்கள்ட்ட இந்த அழிவை வந்து பகவான் அருள் புரியும் முகமாகத்தான் செய்கிறார். அதை நம்ம போக போக நான் சொல்கிறேன். ஒரு திருடன் திருடுறதுக்கு கிளம்புறான், வழியில் கால் இடறி எலும்பு உடஞ்சிருச்சு, இப்போ திருட முடியாமல் போச்சு. இது பகவானுடைய அருளா அருள் இன்மையா எப்படி எடுத்துக்கிறது? உண்மையிலே இது வந்து பகவானுடைய அருள். அதனால் ஒரு பாவம் செய்யறது தடுக்கப்பட்டது. லீலைகளுக்கு தக்க பல வடிவங்களை பகவான் ஏற்றுக்கிறார். அந்த வடிவங்கள்லாம் பௌதிகமே கிடையாது. இங்கேருந்து ஒருத்தன் ரயிலில் காசிக்கு போகிறான், அங்கே போயிட்டு காசி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். காசி உண்மையிலே வரலை, இவன் தான் அங்கே போனான். வருகைங்கிறது வண்டியோடது. இதே போல் பகவான் எங்கேயும் இருக்கிறார், அவர் செயல்படுறார். அவர் சர்வ யாபி, எங்கும் இருப்பவர். எப்படி ஒரே இடத்துல இருப்பார் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. எங்கேயும் இருக்கிறவருக்கு அது கஷ்டம் கிடையாது. சிலையில கட சிலையில தான் கடவுள் இருக்கிறாரான்னு சில பேர் கேட்பாங்க. அது வந்து முட்டாள்தனமான கேள்வி. எங்கேயும் இருக்கிறவர் சிலையில இல்லாமலா போயிடுவார், அப்படித்தான் பார்க்கணும். விறகு எரியும் போது விறகுக்கு தக்க அந்த விறகுக்கு தக்க தீயை அடையாளம் பண்ணுவாங்க. சரட்டை எரியுது, கயிறு எரியுது, கட்டை எரியுது அப்படின்னு அடையாளம் பண்ணுவாங்க. ரூபங்கள் எல்லாமே ஒன்றுக்குள்ளே அடக்கம். அதனால தான் அது பல ரூபங்களை வெளிப்படுத்துது. ஒரு செயலில் செயலின் அபிமானம் இல்லாத போது அது லீலை. லீலைகளில் பரோபகாரம் இருக்கும். அங்கே சுய சுகம் அதில் நாட்டம்லாம் இல்லை. மற்றவர்களின் நன்மைக்காக பகவான் திருடுறார். பொதுவாக செயல்கள் பந்தப்படுத்தும், லீலைகளை வந்து விடுபடுத்தும். ஜீவர்கள் செய்யும் செயல்களுக்கு பின் சுயநலம், வாசனை, அபிமானம் இந்த மூணும் இருக்கும். பகவான் வந்து சமமானவர், அவர்கிட்ட ஏற்றத்தாழ்வு கிடையாது. அந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது மாயையிலிருந்து வர்றது. நமக்கு மந்த புத்திங்கிறதுனால மாயையுடைய செயல்களை பகவான் மேலே சுமத்துறோம். எரியிற தீபம் ஒன்றுமே செய்யாது, ஆனால் எல்லா செயல்களுக்கும் அது உதவியாக இருக்குது. அது பாட்டுக்கு எரியுது, அது இல்லாமல் எதுவும் நடக்காது. கடவுள் இல்லாமல் எதுவும் நடக்காது. விளக்கு அப்படிங்கிறது விளங்க செய்ய மட்டும்தான். பகவான் அசுரர்களை கொல்லாமலேயே விடுபடுத்துகிறார். அதே போல் சில சமயம் கொன்று விடுபடுத்துகிறார். ம் இது கொஞ்சம் புரிஞ்சிக்க கஷ்டம். மூன்று குணங்கள் இருக்குது, அதுதான் செயல்களுக்கு காரணமாக இருக்குது. இந்த முக்குணங்கள் ஜட இயற்கையில் அடங்கி இருக்குது. ஆத்மாவுக்கும் மூன்று குணங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மனதுக்கும் மூன்று குணத்துக்கும் சம்பந்தம் உண்டு. உலகம் மனது இந்த ரெண்டும் ஒன்று தான். ஒன்று பெருசு, இன்னொன்று வந்து சிறுசு.
எல்லாத்துலேயும், அதாவது எலி எலியிலையும் பூனையிலையும் பரமாத்மா இருக்கிற போது அவைகள் ஏன் ஏற்றத்தாழ்வோடு நடக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு சுகதேவர் ஒரு உதாரணம் கொடுக்கிறார். என்ன சொல்றார்? ராஜனே, இதே கேள்வியை தர்ம மகாராஜா தர்மர்கிட்ட நாரதரும் கேட்ட பேசுகிற மாதிரி ஒரு சம்பவத்தில் வருது அப்படின்னு சொல்றார். பாண்டவர்கள் ராஜசூய யாகம் செய்த போது முதல் மரியாதை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தரப்பட முடிவாச்சுது. இதுக்கு சிசுபாலன்கிறவன் ஒத்து போகலை. அவன் பகவானை நிந்தனை பண்ண தொடங்கினான், திட்டி தீர்த்தான். ரொம்ப நேரமாக திட்டிக்கிட்டே இருக்கிறான். பகவான் சகிச்சுக்கிட்டார். சிசு அப்படின்னா சின்ன, பாலன்னா பையன். பகவான் வந்து பசுபாலன், இவன் வந்து சிசுபாலன். எவன்லாம் பகவானை திட்டுறானோ அவன்லாம் வந்து சி சின்ன பசங்கன்னு அர்த்தம். கடைசியில் பகவான் தம்முடைய சுதர்சன சக்கரத்தால் சிசுபாலனுடைய தலையை துண்டாக்கிட்டார். அவனுடைய ஆத்மா பகவானை வலம் வந்து அவருடைய உடம்புல கலந்துருச்சு. சிசுபாலன் இப்படி முக்தி பெற்றான். இதை நேரில் பார்த்த தர்மர் முதலான அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. தர்மர் நாரதர்கிட்ட கேட்டார், பகவான்கிட்ட பகைமை கொண்டிருந்தவனுக்கு ஏன் முக்தி தரப்படணும், சாயுஜ்ய அப்படிங்கிற முக்தி தரப்பட்டதை ஏன் அப்படின்னு கேட்குறார். இது எதிர்மாறா இருக்குதுன்னு கேட்டார். அப்போ நாரதர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். கண்ணன் பேசும்போது கண்ணபிரான் சொல்றார், யார் யார் எப்படி எப்படி என்கிட்ட நடந்துக்கிறாங்களோ அப்படி அப்படி நான் அவங்களுக்கு அருள் பாலிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது பரமாத்ம நிலையிலிருந்து அவர் பேசுகிறார். எந்த வகையிலையாவது ஜீவன் தன்னோட இணங்கி போகணும்னு அவர் நினைக்கிறார். தன்மயம் ஆகும் ஜீவனுக்கு பரமாத்மா தனது சொரூபத்தில் இடம் தர்றார். பாவனை அவனவனுக்கு சொந்தமானது. சொந்த பாவனையை பரமாத்மாவோட பொருத்திட்டா அது வந்து ஐந்து விதமான முக்திகள்லையோ அதை தாண்டி பக்தியிலையோ அடங்குது. ஆனால் பாவனை வந்து கடவுளுக்கு கடவுளுடைய இஷ்டப்படியாக இருக்கணும், ஏன் இஷ்டப்படி இருக்கக்கூடாது. இது இந்த சாயுஜ்ய முக்திங்கிறது அன்பர்களுக்கு உள்ளது கிடையாது, அது வந்து அசுரர்களுக்குரியது. பக்தியில பகவானை அடையலாம். அது போலவே அவரை அடையிறதுக்கு காமம், துவேஷம், பயம் இது போன்ற பாவனைகள் கூட உதவி பண்ணுது. கோபியர்கள் தீராத தீவிர ஆசையோட கண்ணனை அடைஞ்சாங்க. கம்சன் பயத்தால் அடைஞ்சான். சிசுபாலன் கிருஷ்ண ஆவேசத்தால் அடைஞ்சான். யாதவர்கள் குடும்ப சகவாசத்தால் பகவானை அடைஞ்சாங்க. ஸ்ரீமத் பாகவதம் ஏழு ஒன்று முப்பத்தொன்பதுல இதை பார்க்கிறோம். கோபியக காமாத் பயாத் கம்சக துவேசாத் ச ஏதத் யாதயோ நிருபா சம்பந்தாத் விருஷ்ணயக ஸ்நேகாத் யூயம் பக்தியா பயம் விபோ. காம பாவனையில் கண்ணனில் சே கண்ணனோட சேரும்போது அந்த காமம் நிஷ்காமமாக மாறுது. கண்ணன்ட்ட அர்ப்பணிக்காத வரைக்கும் எதுவும் மதிப்புள்ளதாக மாற முடியாது. உலகில் காமம் இருக்குது. கிருஷ்ணர் வந்து ஆஹ், சூரியனுக்கு சமம். உலகத்துல இருக்கிற காமம் வந்து இருட்டு. இருட்டு வந்து வெளிச்சத்துக்கிட்ட நெருங்க முடியாது, சம்மந்தம் இல்லை. கம்சன் பயத்தால கிருஷ்ணரை சிந்தனை பண்ணான். சிசுபாலன் பகையால கிருஷ்ணரை சிந்திச்சான். சிசுபாலன் சாதாரண ஆளே கிடையாது, அவன் விஷ்ணுவுடைய பணியாள். நாரதர் இந்த சமயத்துல ஜெயன் விஜயன் மூன்று பிறவி பெற்ற கதையை பத்தி சொல்றார். அவங்க முதல் பிறவியில ரண்யன் ரண்யாட்சன், அடுத்து ராவணன் கும்பகரன், மூன்றாவது சிசுபாலன் தந்தவக்ரன். நாரதர் ரண்யகசிபு மற்றும் பிரகலாதன் கதையை பேசத் தொடங்குறார். திதி அப்படிங்கிற அம்மாவுக்கு ரெண்டு புதல்வர் இருந்தாங்க. அவங்க அசுரர்களாக பிறந்தாங்க. ஒன்று ரண்யாட்சன், அடுத்தது ரண்யகசிபு. ரண்யாட்சனை வந்து வராகமூர்த்தியா வந்து பகவான் வதம் பண்றார். அப்போ தர்மர் கேட்கிறார் நாரதர்கிட்ட, பிரகலாதன் பகவானுக்கு சிறந்த பக்தனாச்சே, அவனையே அவங்க அப்பா சித்திரவதை பண்றான்னு கேட்கிறார். நாரதர் சொல்றார், திதிங்கிறவா பேத புத்தி உள்ளவா, அவனுடைய புதல்வர் ரண்யாட்சனோ ரண்யகசிபுவும். பேத புத்தி உள்ளவனுக்கு மமதையும் ஆணவமும் பிறக்கும். மமதையிலிருந்து நான்கிற வாரிசு, ஆணவத்திலிருந்து எனதுங்கிற வாரிசு இப்படி வருது. துயர்களுக்கு மூல காரணம் பேத புத்தி. பேதம்னா பிரித்து பார்க்கறது, ஒப்பிட்டு பார்க்கறது. நான் எவ்வளவு அவங்க மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறது, நான் வந்து எப்படி அப்படின்ட்டு. அப்போது பேத துயர்களுக்கு மூல காரணம் பேத புத்தி, சுகங்களுக்கு காரணம் அபேத புத்தி. அறிவால் பேதமற்ற குணம் வந்துருச்சுன்னா எல்லாருக்கிட்டையும் சம பார்வை நமக்கு வந்துடும். ஆணவத்தை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். விவேகத்தால் எனது நீங்கிறோம், ஆனால் நான்கிறது நீங்காது. எனக்கு ஆணவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறது கூட ஒரு வித ஆணவம் தான். ரண்யகசிபு ஆணவத்தின் மொத்த உரு. அவனுடைய செயல்பாடுகளால் சாதுக்களுக்கு ரொம்ப கஷ்டங்கள் விளைய ஆரம்பிச்சது. ஆணவம் துன்பம் தரும், அத்தனை பேரையும் அழ வைக்கும். அது உறக்கத்தில் கூட பத்திரமா இருக்கும். ஆணவத்துக்கு ராத்திரியும் சாவு வராது, பகல்லையும் சாவு வராது, உள்ளேயும் அது சாகாது, வெளியேயும் சாகாது, அஸ்திரத்துலேயும் சாகாது, சாஸ்திரத்துலேயும் சாகாது. மனிதன் தன்னுடைய ஆணவத்தை போக்கிட்டா பகவானோட இருக்கலாம். அப்போ பகவான் அவனுடைய ஆணவத்தை போக்கும்போது அவன் பகவானோட இருக்கிறான். இதுதான் கருத்து. ஆணவம் நெடுங்காலமாக உள்ளேயே உறைஞ்சி கிடக்குது, அதுக்கு உள்ளேயும் வெளியேயும் இடம் தரக்கூடாது அப்படிங்கிறது கருத்து. வாசல்லையே அதை வந்து மடக்கி ஒடிக்கிறணும். ரெண்டு கோபியர்களுக்கு நடுவே ஒரு கிருஷ்ணர் இப்படி நடனம் நடக்கிற போது கோபியருக்கு கர்வம் வந்தது. பகவான் கர்வ பந்தம் பண்ணார். என்ன கர்வம் வந்துச்சு? கிருஷ்ணர் என்கிட்ட மட்டும்தான் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சாங்க.
இது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு. ரெண்டு கோபிக்கு நடுவில் ஒரு கிருஷ்ணர், எப்படி நடனம் நடக்கு, ஆனால் என்கிட்ட தான் இருக்கிறாருன்னு நினச்சா என்ன அர்த்தம்? இப்படிப்பட்ட தன்முனைப்பு கர்வத்தை தருது. நான் கிருஷ்ணருடையவர்னு நினச்சிட்டா அது ஒப்படைப்பு, அது தன்முனைப்பு இல்லை. அப்படி இருந்தால் நல்லது. அப்போ ரண்யகசிபு நல்ல அறிவாளி. அவனுடைய சகோதரன் ரண்யாட்சன் சாகிற போது அவனுக்கு பிரம்ம ஞான உபதேசம் பண்ணது ரண்யகசிபு தான். ஞானம் நல்லது தான், அது இருந்தால் கூட நான் எனது போகாமல் இருந்தால் அது தீயது. மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு தான் அதை பின்பற்றாட்டி அவன் அசுரன். சகோதரனுக்கு நானும் உபதேசம் பண்ணிட்டு அவனை கொன்னது யாரோ அவரை நான் பழி வாங்குவேங்கிற மாதிரி திட்டமிட்டபடி வாழ்ந்தவன் ரண்யகசிபு. இது எப்படின்னா, ஒரு குடும்பஸ்தனுடைய மகன் இறந்துட்டான். அழுதுகிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட ஒருத்தர் வந்தார், ஒரு பெரியவர். ஞான உபதேசம் பண்ணி அழாதபடி பார்த்துக்கிட்டார், விடுபடுத்திட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பெரியவர் வீட்டில் இருந்த எரும மாடு இறந்துருச்சு. அவருக்கு வருத்தம் தாங்க முடியல, அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறார். ஏன்னா அந்த எரும மாடு நிறைய பால் தரும், பால் இனிப்புகள் செய்வார், தயிர் சாப்பிடுவார், பன்னீர் சாப்பிடுவார். அது இறந்து போனதுனால இப்போ நொந்து போய் இருந்தார். அப்போ அந்த குடும்பஸ்தன் அவர்கிட்ட வந்து, என் பிள்ளை இறக்குற போது உபதேசம் பண்ணி என்ன நல்லா ஆக்கிட்டீங்க, இப்போ நீங்கள் இப்படி கவலையோட இடிஞ்சு போய் இருக்கீங்களே அப்படின்னு கேட்டான். அப்போ அந்த பெரியவர் சொன்னார், அப்போ செத்தது ஓம் புதல்வன், இப்போ செத்தது ஏன் எரும மாடு, அதனால தான் வருத்தத்தில் இருக்கேன்னு சொன்னார். உலகத்தில் இந்த எனதுங்கிறது இருக்க, இதுக்கு அளவே இல்லை, கடல் அளவுக்கு இருக்குது. வேதாந்தியாட்டம் பேசுறது, உலக விஷயங்கள்ல பற்றோட திரியிறது, இதெல்லாம் அசுரத்தனத்துடைய அடையாளம். ரண்யகசிபு அப்படி இருந்தான். ரண்யாட்சனுடைய மரண செய்தியை கேட்டு ரண்யகசிபு, நான் என் தம்பியை யார் கொன்னாங்களோ அந்த விஷ்ணுவை போர் செய்து கொல்வேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா கிட்ட, அதாவது தாயார் திதி கிட்ட பல தத்துவ உபதேசங்கள் பண்ணிட்டு அவளை சாதாரண நிலைக்கு கொண்டு வந்தான். இப்போ விஷ்ணு கூட இப்போவே போர் செய்யக்கூடாது, தவம் இருந்து முதல்ல ஆற்றலை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தான். அவனுக்கு பிரம்மாவை ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தவம் இருக்கலாம்னு முடிவெடுக்கிறான். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம் இது.